வணங்கி நாம் பிறந்த இம்மண்ணிற்கான தமிழ் தேசிய அரசியல் கூட்டத்திற்கு மக்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். ஆனா மக்கள் வரவேற்கிறீங்களோ இல்லையோ, மேகம் மாரியாக பொழிந்து நாம் தமிழர் கட்சியையும் அதன் கொள்கை விளக்க திருமுனை கூட்டத்தையும் வரவேற்றுச்சு. ஆனா இங்கே நடப்பது கருத்தியல் யுத்தம் என தோழர்கள் எடுத்துரைத்த கருத்தை விரிவுபடுத்தவும், வரும் சட்டமன்ற தேர்தல் தொட்டு நாம் தமிழர் கட்சியின் வியூகமும் நோக்கத்தையும் மக்கள் அறியத்தான் இவ்வளவு பேர் இங்கே கூடியிருக்கிறோம். ஆனா இங்கே இருக்கிற சூழல் மக்கள் பணிக்காக, மக்கள் நலத்திற்காக யார் இருக்கிறார்கள் என்பதை அறியாத வகையில் மக்களும் நாடும் இருப்பதுதான் இங்கு வேட்கை, வேடிக்கை. நூற்றி ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்பாக வெள்ளக்காரனுக்கு எதிராக சுதந்திரத்திற்காக போராடணும் அப்படின்னா அதுல ஒரு தெளிவோ ஒரு நோக்கமோ இருந்திருக்கும். ஆனா நம்மளுடைய தோழர்கள் முன் சொன்ன மாதிரி இந்த திருட்டு திராவிடத்திற்கு எதிராக இன்னைக்கு நாம விடுதலைக்கு போராடுறோம்னா அதுல என்ன நியாயம், நோக்கம் இருக்கும்? நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக கிடைத்த இந்த தாய் திருநாட்டை, இந்த சுதந்திரத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்தி இருக்கிறோம்ன்றத மக்கள் நீங்க உணரணும். ஏன் மக்கள் உணரணும்? உங்க பிள்ளைகள் நாங்க உணர்ந்ததன் விளைவாக இந்த திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்பதை தமிழ் தேசியத்தால் சாட்சியம் சொல்றோம். அதற்கு இன்றைய நாளில் அதை நினைவு கூர்றோம். இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து மக்கள் விடுதலைக்காக போராடும் செந்தமிழன் சீமான் எடுத்துரைத்த கருத்தை ஒன்பது ஆண்டு காலமாக மக்களிடத்தில் நாங்களும் எடுத்துரைக்கிறோம். ஏன்? திராவிடத்தால் வீழ்ந்தோம், தமிழ் தேசியத்தால் எழுவோம் அப்படின்னு நாங்களும் ஒவ்வொரு கூட்டத்தின் வழியா எடுத்துரைக்கிறோம். ஆனா மக்களுக்கு என்ன தெரியல அப்படின்னா, விடுதலை அப்படின்னா என்ன, சுதந்திரம் அப்படின்னா என்ன, அதனால நாம் அடைய வேண்டிய பலன்கள் அப்படின்னா என்னன்னு தெரியல.
சரி, நம்முடைய பாட்டன் சுப்பிரமணிய சிவா என்ன பண்ணினாரு? வ உ சிதம்பரம் பிள்ளை என்ன பண்ணினாரு? அதற்கப்புறம் நாங்கள் தெய்வமாகவும் எங்களுடைய தலைவனாகவும் கும்பிடும் மேதகுவே பிரபாகரன் என்ன பண்ணினாரு? சரி, இவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் இல்லை, நம் கண் முன்னே இருக்கும் செந்தமிழன் சீமான் என்ன பண்றாருன்றதையாவது மக்கள் உணரணுன்றதுக்காக தான் இந்த கூட்டம். சரி, நம்மளுடைய ஐயா வ உ சிதம்பரனார் என்ன செஞ்சிட்டாரு? ஏற்கனவே தோழர்கள் சொன்ன மாதிரி மக்களுக்காக வணிகம் செய்தார். வெள்ளையனை வணிகத்தாலேயே எதிர்த்தார். ஏன் ஏன் நம்முடைய வளங்களை சுரண்டி தான் பெற்ற நம்முடைய பிள்ளைகளின் உழைப்பையும் வளங்களையும் அவனுடைய நாடிற்கு நாடு கடத்தினான் வெள்ளையன். நம்முடைய நாட்டில் உள்ளே புகுந்து நம்முடைய வளங்களையும் மக்களையும் நாடு கடத்தினான். அதற்கப்புறம் இந்த திராவிட கட்சிகள் நம்முடைய நாட்டையும் நம்முடைய நாட்டில் இருக்கிற வளங்களையும் திருடி அதையும் நாடு கடத்தினார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாரதிய ஜனதா இந்த பத்து ஆண்டுகள் ஆட்சிகளுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சுல்ல, அப்ப சொல்லுச்சு எல்லாமே சுவிஸ் வங்கியில இருக்கு, நம்மளுடைய நாட்டுடைய பொருளாதார வளமும் அதனால் பெறப்பட்ட பொருளும் சுவிஸ் வங்கியில இருக்கு, உங்களுக்கு அத நாங்க பத்து லட்சமா திருப்பி தரோம்னு இந்த பாரதிய ஜனதா சொல்லுச்சு. பதினஞ்சா பாருங்க, பத்த பதினஞ்சா தரேன்னு சொல்லியிருக்கு. அப்படி இருந்த இந்த ஆட்சி முறையில் இன்று பத்தாண்டுகள் கழித்து என்ன நாம திரும்ப பெற்றிருப்போம்? நீங்கள் காங்கிரசுக்கு எதிராக பாரதிய ஜனதாவையும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக காங்கிரஸையும் தேடியதன் விளைவு இன்னைக்கு வரைக்கும் பூஜ்ஜியம் தான். நம்முடைய இயற்கை வளங்களும் மக்கள் வளமும் நம்முடைய உரிமையும் மறுபடியும் வெளிநாட்டவருக்கு சென்றதுதான் உண்மை.
சரி, அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இங்க இருக்கிற இருபெரும் திராவிட கட்சிகள் செய்த ஆட்சியின் வழியாக நீங்க தெரிஞ்சுக்க முடியும். யார் அந்த திராவிட கட்சி? ஆனா மக்கள் பாவம், அப்பாவி மக்கள் தாங்கள் யாருக்கு வாக்களிக்கிறோம்ன்றது தெரியாம பணத்துக்காக விலை போய் ஓட்டு போட்டுறாங்கன்னு நினைக்கிறோமா? அப்படியா? நம்மளுடைய மக்களுக்கு யாருக்கு ஓட்டு போடுறோம் கூடவா தெரியாது? கலைஞர் செத்துட்டாருன்னு தெரியாது, எம்ஜிஆர் செத்துட்டாருன்றது தெரியாது, ஜெயலலிதா அம்மா செத்துட்டாங்கன்றது தெரியாது. பாவம், அப்படி அப்பாவிப்பட்ட மக்களா நாம நம்மள அப்படியே இந்த திமுகவும் அண்ணா திமுகவும் அப்படியே பேசி பேசி நம்மளையே மயக்கி ஓட்டு வாங்கிட்டாங்களா? சத்தியத்தை சொல்லுங்க, உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, இல்ல உங்க பிள்ளைகளை தொட்டு சொல்லுங்க. நான் சொல்றேன், வ உ சிதம்பரம் பிள்ளையை தொட்டு சொல்றேன், அந்த சுப்பிரமணிய சிவா, வ உ சிதம்பரம் பிள்ளை இவர்களுக்கு செய்த அதே துரோகத்தை, அதே துரோகத்தை மக்கள் நீங்கள் இன்று களத்தில் நிற்கிற இந்த தமிழ் தேசிய அரசியல் பிள்ளைகளுக்கும் செய்கிறீங்க, பிள்ளைகளுக்கும் செய்றீங்க. ஏன் வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக பொறியியல் போர் புரிந்த நம்மளுடைய வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு செய்த துரோகம் அவரை துள்ளி கூட நினைவே கொள்ளாது நீங்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கு பின்னாடி வாக்கு செலுத்துறது. என்ன இழந்துட்டோம் நினைக்கிறீங்க? என்ன இழந்துட்டோம்? சுதந்திரத்திற்கு முன்னாடியே கப்பலை கட்டி தன்னுடைய மக்களுக்காக வணிகம் செய்யும் அளவில் தமிழர்கள் இருந்தார்கள் அப்படின்றதுக்கு நம்முடைய சுப்பிரமணிய சிவாவும் வ உ சிதம்பரம் பிள்ளையும் சாட்சி. ஆனா இந்த திராவிட கட்சிகள் உங்களை நாங்க தான் படிக்க வச்சோம், உங்களுக்கான வாழ்வியலை நாங்க தான் மாற்றினோம், உங்களுடைய வாழ்வை உங்களுடைய வருமானத்தை நாங்க தான் பெருக்கிறோம்னு சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். நம்முடைய பாட்டன்கள் கோடி கோடியா கொட்டி வச்சிருந்த நம்முடைய செல்வங்களை சுரண்டியது வெள்ளை ஏகாதிபத்தியம்னா, நம்முடைய மக்கள் அதிகாரத்தை சுரண்டி நம்முடைய உரிமைகளை இழந்து நிற்பதற்கு காரணம் இந்த இருவரும் திராவிட ஆட்சிதான்.
எந்த வகையில? எந்த வகையில? ஏ வெள்ளைக்கார இருக்கும் போது அவனுடைய கல்வி முறையில நீ இருந்திருந்தீங்கன்னா அடிமை மனநிலை, அடிமை மக்கள். இதே சுதந்திரம் பெற்ற இந்த இந்தியாவில் நம்முடைய தமிழ்நாட்டில் இன்னமும் ஆங்கில வழி கல்வியின் மூலியமாகவும் தனியார் கல்வி மூலியமாகவும் நம்முடைய கல்வி முறை இருக்குன்னா இந்த திராவிடம் உங்களை திரும்பியும் அடிமையாக்கி வச்சிருக்குன்னு அர்த்தம். அதே போல உங்களுடைய வாழ்வியலுக்கான மருத்துவம் அரசு மருத்துவமனையில கிடைக்கணும். ஆனா நீங்க இங்க இருக்கிற தனியார் மருத்துவமனையிலையும் நம்ம கிட்ட இருக்கிற இந்த மருந்தகங்கள்லையும் நாம நேரடியா கேட்டு வாங்கிக்கிறோம். ஏன் ஏன் வாங்கிக்கிறோம்? என்ன, நம் வ உ சியின் பிள்ளைகள். எப்படி நாமெல்லாம் வ உ சியின் பிள்ளைகள். நமக்கு யார் புத்தி சொல்ல வேண்டாம், டாக்டர் தேவையில்ல, நேரா மருந்தகங்கள்ல மெடிக்கல் ஷாப்லயே போய் வாங்கிக்குவோம். ஆனா என்ன வாங்க மறந்துட்டோம்? உங்களுடைய உரிமையை வாங்க மறந்துட்டோம். உங்க உடல் நலத்திற்கான தேவை எந்த மருந்துன்னு உங்களுக்கு தெரியும்னா, உங்களை நிலங்களில் போட வேண்டிய உரங்கள் என்னன்னு உங்களுக்கே தெரியும்னா, உங்களுடைய வாழ்வை மாத்திர வாக்கை நீங்க யாருக்கு செலுத்தணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, தெரிஞ்சிருக்கணும்ல. அப்ப நீ சொல்லு, என்னுடைய பெற்றவர்கள் நீங்க சொல்லு, நீ வாக்கு செலுத்தின திமுக அண்ணா திமுக இந்த இருவரும் கட்சிகள் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லு, நீ சொல்லு. பரந்தூர்ல விமான நிலையம் கட்டுறேன்றான். எதுக்கு? உன்னுடைய ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலத்தை அழிச்சு விண்ணூர்தி வழியாக உன்னுடைய இயற்கை வளங்களையும் உன்னுடைய கனிம வளங்களையும் கடத்துவதற்கு, மீத்தேன் எரிவாயு திட்டத்தின் வழியாக தஞ்சை பெருஞ்சோலையை நாசகரமாக ஆக்க இதே திமுக கையெழுத்து போட்டுச்சு. அதை அண்ணா திமுக நடைபெற இருந்துச்சு, நடத்த இருந்துச்சு. எதுக்கு? கெயில் எரிவாயு குழாய்கள் அமைச்சது எதுக்கு? அதே போல சுதந்திரத்திற்கு முன்னாடி எப்படி நம்முடைய இயற்கை வளங்களை சுரண்டி அழிச்சானோ இந்த இருவரும் திராவிட கட்சிகள் தனியார் நிறுவனங்களுக்கு கடந்துச்சு.
சரி, இப்ப சமீபத்துல மாடு மேய்க்கிறதுக்காக மலையேறி மாடு மேய்ச்சார்ல செந்தமிழன் சீமான். எதுக்கு மாடு மேய்ச்சாரு? யார் மேய்க்க விடல? ஏய், தேனி மலை மாடு அங்க மேய்ச்சார்ல, நீ உன் பயல்கள்ட்ட போய் கேளு, ஐயம்பாளையம் தேவர்பட்டி மலைகிட்ட போய் கேளு, அது வரைக்கும் இங்கேயும் மாடு மேய்க்க விடல. என்னைக்கு செந்தமிழன் சீமான் அங்க மலையேறி மாடு மேய்ச்சாரோ அடுத்த நாள் இங்க மலையில மாடு மேய்ஞ்சது. அப்படின்னா ஏன் சீமான் இங்க வேணும்னு நீ நினைக்கணும். தமிழ்நாட்டுல ஒரு மூலையில செந்தமிழன் சீமான் துப்புரவு பணியாளர்களுக்காக பேசுறாருன்னா இங்க இருக்கிற துப்புரவு பணியாளர்களுக்கான உரிமை பெறப்படும். நம்முடைய போக்குவரத்து தொழிலாளர்களுக்காக, அரசு பணியாளர்களுக்காக செந்தமிழன் சீமான் குரல் கொடுக்கிறாருன்னா அது தமிழகம் முழுவதும் செயலாக்கம் பெறும். உங்க ஐயா ஸ்டாலினை பேச சொல்லு, எடப்பாடிய பேச சொல்லு. உனக்கு தெரியாதா? நீங்க எல்லாம் படிச்சவங்க தானே. ஆசிரியர் பணிக்காக, செவிலியர் பணிக்காக உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைத்து விட்டு எத்தனை பேர் தனியார் நிறுவனத்துல உங்க பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புறீங்க? எத்தனை பேர் தனியார் நிறுவனத்துல வேலைக்கு அனுப்புறீங்க? சரி, அரசு பணிகள் கொடுக்கப்படல, தன்னுடைய சொந்த உழைப்புல உழைச்சு முன்னேறலாம்னு விவசாயம் பண்ணலாம்னு வந்தா என்ன நிலைமையில நாடு இருக்கு? இன்னைக்கு விற்கிற விதை நமக்கான விதையா? அதுல போடக்கூடிய உரம் நமக்கான உரமா? சரி, அப்படி விளைந்து வரக்கூடிய பொருள்ல இருந்து நமக்கான ஆற்றலும் பொருளாதாரமும் கிடைச்சிருமா? அதனால ஏன் செந்தமிழன் சீமான் பக்கமும் நாம் தமிழர் கட்சி பக்கமும் நீங்க திரும்பணும்னு சொல்றோம்னா, அரசு அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சி பெறுமானால் அதுல இருந்து என்ன செஞ்சிட முடியும்? நீங்க படித்த பிள்ளைகளுக்கான வேலை வாய்ப்பை ஒரு நொடியில், ஒரு நொடியில், ஒரு கையெழுத்தில் மாத்திர முடியும். இது தமிழர் நாடு, தமிழர்களுக்கான உரிமை அப்படின்னு நம்முடைய வேலை வாய்ப்புகளை நமக்காக மாத்திர முடியும். ஆனா இழந்த நம்முடைய இயற்கை வளங்களை, அதன் வழியாக நாம் செய்ய வேண்டிய வேளாண்மையை எப்படி பெற முடியும்? ஏற்கனவே ராமையா சொன்னாங்க இல்லையா, அவர் பாவம் கொஞ்சமா நிலம் வச்சுக்கிட்டு கொஞ்சமா விவசாயம் பண்ணிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு உங்க ஊர்ல, இல்லையா? ஏய், ஆறு ஏக்கருக்கு மேல நிலத்தை வச்சுக்கிட்டு அவ்வளவு மரத்தையும் தென்னை மரம் தொள்ளாயிரத்துக்கு மேல தென்னை மரத்தையும் வச்சுக்கிட்டு மாமரத்தையும் வச்சுக்கிட்டு போன முறை போன் பண்றாரு. யாரு? நம்மளுடைய வேட்பாளர் சைமன் ஜஸ்டினுக்கு. ஐ பெரியசாமி நான் சொல்லி பார்த்தேன், இந்த மாங்காயில மூன்று ரூபாய்க்கு விக்குது, அஞ்சு ரூபாய்க்கு விக்குது, நீ ஏதாவது ஏதாவது செய்யன்னு கேட்டார். யார்கிட்ட? சைமன் ஜஸ்டின். பாவம், அவர் முனைவர் பட்டம் பெற்றவர்ல, ஒரு டாக்டர் பட்டவர் என்ன செய்வாரு? நேரா மாவட்ட ஆட்சியர்கிட்ட போறாரு. ஐயா, இந்த மாதிரி ஐயம்பாளையம் பகுதியிலையும் நத்தம் பகுதியிலையும் அதிகப்படியா மாங்காய் விளையுது, ஒவ்வொரு வருஷமும் இதே சிக்கல், இந்த மாம்பழத்திற்கு ஒரு முடிவு சொல்லக்கூடாதான்னு கேட்டார். மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்கணும்? நீ சொல்லு. மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்கணும்? ஆமாங்க, நாங்களும் வேளாண் துறையை வச்சு இதை பத்தி சிந்திச்சுட்டு இருக்கிறோம். ஐபி ஐயாவை எங்களுக்கு சொன்னாரு, அவரும் ரொம்ப அறிவாளி, எங்களுக்கான வழிமுறைகளை சொல்லியிருக்கணும்னு ஏதாவது சொல்லணும்ல. ஆமாங்க, அந்த மாங்காயை என்ன பண்றது, இந்த மாங்காய் பயிர்களுக்கு தெரியலேன்னு சொல்றாங்க. யாரு? உங்க ஐயா ஐபி முதற்கொண்டு. உடனே சீனிவாசனை கேட்காதீங்க, அவருக்கு மாங்காய் தெரியாது, ஆப்பிள் தான் தெரியும். தெரியுமில்ல அந்த கதை உங்களுக்கு தெரியுமில்ல? மாங்காய்க்கு ஓட்டு போட சொன்னா ஆப்பிளுக்கு ஓட்டு கேட்டு இருந்தவரு, இவருக்கு எப்படி மாங்காவை பத்தி தெரியும்? சின்னமே தெரியாது. இந்த ரெண்டு பேரும் இருக்கிற திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தி நீங்க பெற்ற நிலை இதுதான். அதுக்கப்புறம் சைமன் என்ன சொல்றாரு, ஏய் நான் ஒரு டாக்டர் படிச்சவன், நீ நாங்க சொல்றதையாச்சும் கேளு. என்ன கேளு? இந்த தனியார் நிறுவனங்கள் மாங்காய் எல்லாம் கொள்முதல் பண்ணி, இந்த ஒரு கத்ரீனா கைஃப்னு ஒரு சினிமா நடிகை ஒரு பாத்தியா, உதட்டுல அப்படியே சாறு ஒழுகுற மாதிரி இந்த மாம்பழ ஜூஸ் மா அந்த மாதிரி அந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் குடிக்கும்ல, அந்த மாதிரி தனியார் நிறுவனங்களுக்கு வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா அரசே கொள்முதல் செய்து அதுல இருந்து பழச்சாறை எடுத்து அடிப்படை விலையான இருபத்தஞ்சு ரூபாய் கிடைக்கணும் மாங்காய்க்குன்னு சைமன் சொல்றாரு. ஆனா பாவம் இவருக்கெல்லாம் ஓட்டு போட்டுறாதீங்க. அதாவது அது ஏற்கனவே நம்ம ஹுசேன் சொன்னா அப்படி இல்ல, நம்ம வேடசந்தூர் வேட்பாளர் அவர் என்ன சொன்னாரு, இந்த பையன் பாவம் வர்ற வழியில ஒரு லிப்ட் கேட்டு வந்திருப்பியா, இல்ல இந்த மாதிரி ஒரு ஓடுற பஸ்ல ஓடி ஓடி ஏறி வந்திருப்பியா, உங்களுக்கு யார் வேணும்? உங்களை தெரு தெருவா ஓட விட்டுட்டு நம்மளுடைய தாய்மார்களை வெயிலில் காக்க வைத்து விட்டு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு குடிக்க தண்ணி கூட கொடுக்காத இந்த திராவிட கட்சிகள்கிட்ட தெருவுல நிக்க வச்சு ஐயா சாமி, யாரு ஐயா சாமி, பெரிய சாமி, எங்களை காப்பாத்தீரன்னு நீ ஓட்டு கேட்ப. ஏய், கேட்க வேண்டியது வேட்பாளர். நம்மளுடைய மதிப்பு மிக்க வாக்கை பிச்சையாக போடணும்.
ஆனா வேட்பாளரா வர்றவரு உனக்கு பிச்சைய போட்டுட்டு கெட்ட போறாரு. அப்ப நீ யோசிக்கணும். என்ன யோசிக்கணும்? இது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய நாடு, என்னுடைய நாட்டினுடைய உரிமை, இந்த வாக்குரிமை, இந்த வாக்குரிமை பெறக்கூடிய அதிகாரம் என் மக்களுக்கானதுன்னு நீ சொல்லி இருந்தீனா இந்த முறை சொல்லு. இதுவரைக்கும் விட்டுட்ட, இந்த முறை சொல்லு. வர்ற எந்த வேட்பாளராக இருந்தாலும் தெருவுல இறங்கி பழைய மாதிரி நம்மளுடைய தாய்மார்கிட்ட மண்டிட்டு கைய கைய கும்பிட்டு வாக்கு கேட்பான். குறைந்தபட்சம் நாங்க கேட்கறது என்ன? ஏய், நாங்க கேட்கறது என்ன? தாய் தந்தையை நாங்க கேட்பது என்ன? நீங்க வாக்கு செலுத்தி உச்சாணியில உட்கார்ந்து இருக்கிறவர்கிட்ட உட்கார வச்சீங்கல்ல, அவர்கிட்ட இருந்து படித்த பிள்ளைகளுக்கு எங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கணும்னு கேட்கிறோம். கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கணும்னு கேட்கிறோம். நான் சொல்றேன், எனக்கு இடதுபுறத்துல இருக்கிறாங்கல்ல, எனக்கு முன்னாடி இருக்கிறாங்கல்ல, இவங்களை பார்த்து ஐ பெரியசாமி கும்பிடுவார், கும்பிடுவார். எப்ப? இன்னும் நாலு மாசத்துல ரெண்டு மாசம் வலிக்காம கும்பிடுவார். ஆனா நீ சொல்லு, நான் சொல்றேன், மூ- மூணை மாசத்துக்கு மேல, மே மாசத்துக்கு மேல நீ வெள்ளையும் சொல்லையுமா போய் நின்னா கூட உன்னை ஏறெடுத்து பார்க்க மாட்டார், ஏறெடுத்து பார்க்க மாட்டார். ஆமாவா இல்லையா? நீ தான் யோசிக்கணும். ஆனா இந்த கொட்டும் மழையில பத்து பேரா சேர்ந்தோம். எப்படி பத்து பேரா சேர்ந்தோம்? இப்ப எத்தனையா நிக்கிறோம்? நாங்க எத்தனையா நிக்கிறோம்? ஏன்? எங்களுடைய வயிற்று பிழப்பிற்காகவா? எங்களுடைய வாழ்வுக்காகவா? நம்முடைய நாட்டினுடைய உரிமைக்காக, உன்னுடைய மரியாதைக்காக, உன்னுடைய மரியாதைக்காக. ராமையா கேட்டார், என்னைய மாதிரி ஒரு கொஞ்சமாவது நிலம் கூட இருக்கிற விவசாயி தென்னை மரத்துல இருந்த வருமானத்தை வச்சு மாங்காய் மரத்தை காப்பாத்திடுவேன், ஏன் வேற ஏதாவது ஒரு வருமானத்தை வச்சு இந்த பயிர்களை காப்பாத்திடுவேன். ஆனா இந்த மாமரத்தையே நம்பி இருக்கிறார் விவசாயிகள் இல்ல. ஒருவேளை ஏன் இந்த தேங்காய் விலை விலை கூடி போச்சுன்னு சொல்லுங்க. எங்க அண்ணன் சொல்லுவாரு, ஏன்னா டாக்டர், அதாவது செந்தமிழன் சீமான் ஏன் ஒவ்வொரு வேட்பாளரையும் இவர் தேர்வு செய்கிறார்? ஏற்கனவே நம்ம பாலசுப்ரமணியன் சொன்னார்ல, நூத்தி பதினேழு ஆண்கள், நூத்தி பதினேழு பெண்கள். அது ஏன்? ஏன் நீ சத்தியத்தை சொல்லு. உங்க வீட்டுல, எங்க வீட்டுல, எல்லார் வீட்லயும் நம்மளுடைய தாய்மார்கள் எண்ணி எண்ணி செலவு பண்றதை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்வு, நம்மளுடைய வாழ்வு. ஆனா நீ உழைச்சு சம்பாதிக்கிற காசுல நீ உன் குடும்பத்தை நடத்திட முடியுமா? நீ சொல்லு. உங்க வீட்டுல அம்மாவோ கட்டுற பொண்டாட்டியோ இல்ல தன தங்கைகளோ இல்லைன்னா ஒரு சீரான வாழ்வை நடத்திட முடியுமா? நான் நான் சொல்றேன், உன்னால நீ பத்து லட்சம் சம்பாதிச்சாலும் ஊதாரியா நிப்ப. ஏன் உதயநிதி பொன்னியாடி போறீங்கன்னா ஊதாரியா தான் நிப்ப. ஏன் அப்படித்தானே வழிகாட்டுது இந்த திராவிட கட்சி. அதனாலதான் பெண்கள் இல்லாது நாடு முன்னேறவே முன்னேறாது. அதன் அடிப்படையில தான் நூத்தி பதினேழு ஆண்கள் நூத்தி பதினேழு பெண்கள் வச்சு, அதுல அந்த உசேன்லாம் பாவம் இருபத்தஞ்சு வயசு கூட ஆகல. எதுக்கு அந்த பையனெல்லாம் ஏத்துறாரு? எதுக்கு? நம்ம பெத்த பிள்ளைகள் கல்வி அறிவோடு எவ்வளவு சமூக சிந்தனையில் இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்றதுக்காகத்தான் இருபத்தைந்து வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல நூறு வேட்பாளர் நூறு வேட்பாளர் நிப்பாட்டுறாரு. எதுக்கு? டேய், நீ படிக்க வச்சு வளர்த்த பிள்ளைகள் இவ்வளவு அறிவா இருக்கும் போது நீ படிக்காத இந்த முட்டாள்கள் ஏன் நாட்டை கொடுக்கிறேன்ற? அதனால தான் நாங்க கேட்கிறோம், வரும் சட்டமன்ற தேர்தலில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அறிவித்த நம்மளுடைய அண்ணன் முனைவர் ஆ சைமன் ஜஸ்டினுக்கு விவசாய சின்னத்துல நீங்க வாக்களிக்கணும்னு கேட்கிறோம். எதுக்கு? எதுக்கு இந்த வாக்கு? நீங்கள் உரிமையாக உங்களுடைய சுயமரியாதையை பெற்று வாழ்வதற்கும் தற்சார்பு பொருளாதார கொள்கை என்ற உயரிய பொருளாதார கொள்கையின் வழியாக நம்மளுடைய நாட்டையும் நம்மளுடைய உரிமையையும் மீட்போன்ற உறுதியெடுத்து உங்களுடைய வாக்குகளை விவசாய சின்னத்தில் வாக்களிக்க கேட்கிறோம். நீங்கள் இம்முறை வாக்கு செலுத்துவதற்கு முன்னால் செந்தமிழன் சீமானையும் இந்த கொட்டும் மழையில் நிற்கிற எங்களையும் நினைப்பதை கூட விடுங்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் நம்முடைய ஈழ சொந்தங்கள் கொட்டும் மழையில் கதற கதற கொன்று குவித்தார்களே, இந்த இருவரும் திராவிட கட்சிகள் துணையோடு இந்த காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒவ்வொரு தேர்தலையும் அவங்கள பழிவாங்க வேண்டும்.
ஏன் உலக வல்லாதிக்கம் கொடுத்த இந்த தமிழர்களுக்கு எதிரான போர், அந்த போரில் வீழ்ந்த நாம் இந்த தமிழ் மண்ணில் எழுந்து அவர்களுக்கான பாடமாக இருக்க இந்த ஒரு நிலம் தான் நமக்கு. அதற்கு செந்தமிழன் சீமான் எடுத்து வைக்கிற முயற்சி தமிழ் தேசிய அரசியல். இந்த அரசியலை வெல்ல கடைசி வாய்ப்பு நம்முடைய வாக்குரிமை. அந்த வாக்குரிமை வழியாக நாம் பெற வேண்டியது அரசியல் விடுதலை. அந்த விடுதலை வழியாக நாம் பெற வேண்டியது சர்வ வல்லாதிக்கம் பொருந்திய அந்த ஆதிக்க வர்க்கத்திற்கு எதிரான நம்முடைய எதிர்குரல் ஒலிக்கும் வரை நாங்கள் ஓயப்போவது இல்லை, உங்களையும் விடுவதாக இல்லை. நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி சின்னம், நாம் தமிழர்.